Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது சங்கீதம் எட்டாவது வசனம். அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல சில விட முடியாத அக்கிரமமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குதா? ஹல்லேலூயா. ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் பாருங்க. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டுக் கொள்வார். எந்த பாவத்தையும் எவ்வளவு பாவத்தை செஞ்சுட்டும் செய்யலன்னு மனுஷன் சொல்லுவான். ஆனா நீங்க ஆண்டவர் பிள்ளைகளை செய்யணும். நம்மளும் மனுஷர்கள் தான், மனுஷர்கள் தான். ஹல்லேலூயா. என்ன சொல்லணும்? ஏதாவது தப்பு செஞ்சா அந்த தப்பை நான் திருப்பி செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நான் செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யாதபடி எனக்கு இறங்க செய்யுங்க. என் சிந்தனைக்குள்ள பாவம் இருக்கு, என் சரீரத்துல பாவம் இருக்கு, இத்தனை வயசாகியும் வெளியே சொன்னா எனக்கு அவமானம். ஆஹ் என்ன சொல்லுவேன்? எல்லா பாவத்தையும் வெளியே சொல்லிட்டு இருந்தா என்ன நடக்கும் நம்ம வாழ்க்கையில? யாருமே நம்ம கூட பேச முடியாது. குடும்பத்தாரே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ஹல்லேலூயா. எல்லா மனுஷனும் ஓப்பன் ஆட்டு நம்ம பேச தொடங்கினா சில ஃப்ரெண்ட்ஸ் நம்மள கூட சேர மாட்டாங்க. அவங்களையும் நமக்கு பிடிக்காது. ஏன்னா நம்மளை கடை கொடூரமான பாவியா நம்ம ஃப்ரெண்டுல இருக்கிறவங்க இருப்பாங்க, ஒரு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. அது யார் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்லுகிற அந்த வாக்குத்தத்த வசனப்படி அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களில் என்றும் மீட்டுக் கொள்வார். நம்முடைய தேவன் எவ்வளவு கொடூரமான பாவத்தை நம்ம செஞ்சிருந்தாலும், அது தகப்பனா இருந்தாலும், தாயா இருந்தாலும், தாத்தா பாட்டியா இருந்தாலும், அம்மா அப்பாயா இருந்தாலும், மாமியாரா இருந்தாலும், மாமனாரா இருந்தாலும், நம்ம நண்பர்களா இருந்தாலும், சொந்த பந்தமா இருந்தாலும், எவ்வளவு அக்கிரமம் செய்தாலும் அந்த அக்கிரத்தை எல்லாம் அவர் என்ன செய்யறாரா? மன்னிக்கிறார். அவர் என்ன சரியா பாருங்க, அக்கிரமங்கள் என்று அதன் சகல அக்கிரமங்கள் என்று மீட்டுக் கொள்வார். ஆண்டவர் நம்மளை காப்பாத்துறாராம். நம்ம நினைப்போம்ல, இதை இந்த பாவத்திலிருந்து நான் மீண்டு வந்துக்கிடவே மாட்டேன், இது செய்யலைன்னா எனக்கு தூக்கமே வராது, என் வாழ்க்கை அவ்வளவுதான், யாரும் என்னை மீட்டுக் கொள்ள முடியாது, நான் வெளியும் சொல்ல முடியாதுன்னு அநேகர் தடுமாறி போய் இந்த நாட்கள்ல குடும்பமா தான் இருக்கிறாங்க, பிள்ளை குட்டியா இருக்கிறாங்க. நீங்க இதை செய்து கேட்கறது, நீங்க வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், திருமணம் முடிஞ்சவங்களா இருக்கலாம், திருமணம் முடிஞ்சு பேரம் பேத்தி எடுத்த பெரியவங்களா இருக்கலாம். ஆனா எல்லா பாவத்தையும் உடனே சடனா விட்டா சிலவங்களுக்கு மன அழுத்தப்படுறாங்க. மன நோய் பிடிச்ச மாதிரி நிறைய பேர் திடீர்னு சடனா விட்ட உடனே அந்த குடிக்கிறவங்கள திடீர்னு குடிக்கிறவங்க குடிய குடிய விட்டுட்டா கை கால் நடுங்கிரும். அவங்க நரம்பியல் சம்பந்தமா அநேக மன அழுத்தங்கள் பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி டெய்லி ஏதோ பாவம் செஞ்சுட்டு இருக்கவங்க திடீர்னு விடும்போது விடும்போது அவங்களும் ஒரு மனநோயாளியை தான் மாறுறாங்க. அதனால இந்த நாட்கள்ல நீ உங்களை அந்த மாதிரி எந்த வியாதிக்கும் ஒப்பு கொடுக்காதபடி ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? உங்க எல்லா பாவத்தையும் எல்லா அக்கிரத்தையும் அக்கிரமத்தையும் மாற்றி ஏசப்பா என்ன செய்யறாரு? விடுவிக்க போறேன்னு வாக்கு கொடுக்கிறாரு, மீட்டுக் கொள்கிறேன், உங்களை காப்பாத்துறேன்னு வாக்கு கொடுத்துட்டாரு. அதனால எதை குறிச்சு கலங்காதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களை திறந்து எங்க அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பாட்ட எப்படி ஷேர் பண்ணுவோம்? அம்மா இந்த காரியம் என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாதனமா நான் இப்படி இந்த காரியத்தை செஞ்சுட்டேன், இல்ல அதை சொல்லாதனால எனக்கு தூக்கமே இல்லை. சில காரியத்தை நம்ம சொல்லலாட்டி மீன் படைக்கிற மாதிரி நம்ம இறுதியை துடிச்சிட்டே இருக்கோம். அப்ப நம்ம யார்கிட்ட சொல்லணும்? கடவுள்னு நம்ம நம்பிட்டு இருக்க முன்னால ஒரு ஆள் ஒரு ஆளை ஆள்கிட்ட சொன்னாலும் கேட்கும். ஆளே இல்லாத ஒரு பொருள்கிட்ட சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப தனிமையா இருக்கும்போது வானத்தை நோக்கி பாருங்க. ஏசப்பா, வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படின்னு சொன்னீரப்பா. உம்முடைய பாதப்படியில் இருக்கிற நாங்க ஆண்டவரே, நான் அடியான் செய்த எல்லா பாவத்தையும் மன்னிங்கப்பா, செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க ஏசப்பா. அப்படி நீங்க கேளுங்க, உங்க எல்லா அக்கிரமத்திலிருந்து விடுவிப்பாரு. இவ்வளோ வயசாகி இன்னும் திருந்த முடியலேன்னு ஏங்குறீங்களா? கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாரு. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஏன்னா கடவுளால் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் படைத்த படைப்புகளால ஒரு ஒரு முடிய கூட அசைக்க முடியாது, புடிங்க எடுக்க முடியாது. ஹல்லேலூயா. ஏன்னா அவர் வேலை இருக்காரு. கீழே உள்ள படைப்பை நம்பி ஏமாந்து போறாதீங்க. ஏன்னா ஆண்டவர் நோக்கி பாருங்க, அவர் உங்களோடு பேசுவார். அதிகாலையில் நாலு மணி அஞ்சு மணி எந்திரிச்சு ஒரு பத்து நிமிஷம் ஜெபிச்சு பாருங்க, உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பேசுகிற தேவன். அவர் பேசாத மரம் செடி கல்லு மண்ணு ரோட்ல கிடக்கிறது எல்லாமே அப்படி இல்லை. அவர் பேசுகிற தேவன் உங்களோடு பேசுவார். அம்மா அப்பா எப்படி பேசுறோம் அம்மா அப்பாட்ட, அதே மாதிரி ஏசப்பாட்ட நீங்க பேசுவீங்க. ஹல்லேலூயா. எதற்கும் கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோட தான் இருக்கிறாரு. உங்க எல்லா பாவத்தையும் மன்னிப்பாரு, எல்லா அக்கிரமத்திலிருந்து இது முடியாதுன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அதுல முடிய உதவி செய்வார். அவர் சமுத்திர ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமத்தில் நின்று மீட்டுக் கொள்வார். இயேசப்பா அந்த வாக்குத்தத்த வசனப்படி இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் அறிந்தும் அறியாமலும் துணிகரமாக சிறு வயதிலிருந்து இந்த வயசு வரை எந்த பாவம் செய்திருந்தாலும் எல்லா பாவத்தையும் மன்னித்து உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டையில் மறைத்து செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, என்னுடைய இந்த பாவத்தை நான் சொன்னா குடும்பத்தில் என்னுடைய மனைவி வெறுத்து விடுவாளோ, என் புருஷன் வெறுத்து விடுவாரோ, என்னுடைய தாய் தகப்பன் வீட்டை விட்டு அனுப்பி விடுவார்களோ, எந்த பயத்தோடு இருந்தாலும் சரி ஆண்டவர் யாரோடு ஷேர் பண்ணாதபடி ஏசப்பா நீங்க எனக்கு இறக்க செய்யுங்க சொல்லி எவ்வளவு பெரிய வயசா இருந்தாலும் அவ்வளவு அவங்களுக்கும் அந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக, இந்த ஜனங்களை மீட்டுக் கொள்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.